வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம ஏப்ரல் மாத ராசி பலன்களை பத்தி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில kanni rasi அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் எந்த மாதிரியாக ஒரு உறுதுணையாக இருக்க போது, நீங்க என்னென்னலாம் மாற்றங்கள் செய்ய போறீங்க அப்படின்றதான் இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். kanni rasi அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் கிரக அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது ராசியிலேயே கேது பகவான், ராசிக்கு 7ஆம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன், சனி, ராகு இந்த மாதிரியான 5 கிரகங்களின் சேர்க்கை. அடுத்து பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்துல குரு பகவான், 10ஆம் இடத்துல செவ்வாய். இதுதான் இந்த kanni rasi அன்பர்களுக்கு உண்டான இந்த மாதத்துல அந்த கிரகங்களின் அமைப்புகள். இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சிகள் இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் பகவான் 3ஆம் தேதி ஏப்ரல் மாதம் உங்களுடைய 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்திற்கு கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார், நீசமாகி வர்றார். அதாவது வலுவிழந்துதான் அந்த 11ஆம் இடத்திற்கு வர்றார் இந்த kanni rasi அன்பர்களுக்கு. அடுத்து சூரியன் ஆகப்பட்டவர் உங்களுடைய 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்திற்கு உச்சம் பெற்று வர்றார். அந்த மேஷ ராசியில உச்சம் பெறுகிறார் அந்த சூரியனாகப்பட்டவர் வரக்கூடிய அந்த ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி. இந்த 2 கிரகங்களின் பெயர்ச்சிகள் மட்டும்தான் இந்த மாதத்துல இந்த kanni rasi அன்பர்களுக்கு. இந்த kanni rasi அன்பர்களுக்கு ராசியிலேயே அந்த கேது பகவான் இருக்கிறதுனால இந்த கேது பகவானை தான் எல்லா கிரகங்களும் பார்க்குது இந்த மாதத்துல. 7ஆம் இடத்துல இருந்து இந்த 5 கிரகங்கள், அடுத்து குருவும் பாக்குறாரு உங்களுடைய ராசியை. மாதத்தின் 2 நாள் மட்டும் அந்த செவ்வாய் பாக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய் மாறிடுறாரு. ஆனாலும் மாறினா கூட எந்த விதமான ஒரு உபயோகம் இல்லாத ஒரு பெயர்ச்சியாக தான் இந்த செவ்வாய் ஆகுறாரு. ஏன்னா நீசம் ஆகுறதுனால அந்த லாபத்துல பெருமளவு உங்களுக்கு பங்குகள் இருக்காது. அந்த வரக்கூடிய லாபம் எல்லாமே, மகிழ்ச்சிகள் எல்லாமே எங்கேயோ செலவாகக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த kanni rasi அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த மாதத்துல நிறைய ஒரு எதிர்பார்ப்புகளை நோக்கி நீங்க பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. ஒரு பயம் கலந்த ஒரு எதிர்பார்ப்புகள். ஏன்னா மாதத்தின் முற்பகுதியிலேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சந்திரன் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால 1ஆம் தேதியே பாத்தீங்கன்னா சந்திரன் 8ல இருக்கிறார். மாதம் பிறக்கும் போதே நிறைய ஒரு ப்ரெஷரோடு தான் இருக்கும் இந்த ஏப்ரல் மாதத்துல இந்த kanni rasi என்பர்களுக்கு. அந்த ப்ரெஷர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு விதமான ஒரு பயத்துல கொண்டு போய் விடும். எங்கடா ஏதாவது ஒரு தவறான நம்ம முடிவை எடுத்துருவோமோ, இந்த குடும்பமே நம்மளால அழிஞ்சு போயிடுமோ அப்படின்ற மாதிரியான அந்த குடும்பத்தை பற்றிய கவலைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த மாதம் துவங்கும். அதனால ரொம்ப கவலைப்படாதீங்க. நீங்க எல்லாத்துக்குமே ஒரு அதாவது ஒரு ரொம்ப ரிலாக்ஸா கூலா ஹேண்டில் பண்ணுங்க சில விஷயங்களை. ஏன்னா இந்த ஒரு மாதம் மட்டும்தான், ஏப்ரல் மட்டும்தான் இந்த கேது பகவான் உங்களுக்கு நெருக்கடிகளை கொடுக்க போறார். அடுத்து பாத்தீங்கன்னா மே மாதத்துல இருந்து அந்த கேதுவனுடைய பெயர்ச்சியும் இருக்கிறதுனால பெரிய அளவுக்கு உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாது இந்த kanni rasi அன்பர்கள்.
அதிகப்படியான ஒரு சந்தோஷத்தை மட்டுமே, சந்தோஷம்லாம் போச்சு மேடம், சந்தோஷத்தை இழந்தே நாங்க 2 வருடத்துக்கு மேல ஆச்சு, எங்களுக்குன்னு ஒரு நிம்மதி இருக்கணும் வாழ்க்கையில, வருமானம் சம்பாதிக்கிறோம், எல்லாமே வருது, ஆனா பாத்தீங்கன்னா வாழ்க்கையில நிம்மதி இல்லை. என்னுடைய குழந்தைகளை திருமணம் ஆகி கொடுத்தேன், அந்த குழந்தைகளும் நல்லபடியாக வாழல, அந்த குழந்தைகளும் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வாழ்க்கையில ஒரு போராட்டத்துல பயணிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவ கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைச்சுதான் சில விஷயங்களை நாங்க ரொம்ப எச்சரிக்கையோட செஞ்சோம். ஆனாலும் பாத்தீங்கன்னா அந்த குழந்தை அவ்வளோ கஷ்டப்படும் போது அந்த திருமணமாகி அந்த பந்தத்துல அந்த உறவுல திருமண உறவுல மிகப்பெரிய ஒரு சிரமங்களுக்கு ஆளாகும் போது எங்களுடைய உயிரே போகக்கூடிய அளவிற்கு எங்களுடைய மனவேதனை இருக்கு மேடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த kanni rasi அன்பர்களுக்கு கவலையப்படாதீங்க. பொறுத்தது பொறுத்துட்டீங்க. இந்த மாசம் உங்களுக்கு அந்த 5 கிரகங்களின் சேர்க்கை அந்த 7ஆம் இடத்துல கலத்திரஸ்தானத்துல இருக்கிறதுனால அந்த திருமண உறவுல நீடிக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் ஒரு முக்கியமான ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம். திருமணம் சம்பந்தமாக ஒரு முக்கியமான ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய தருணம். ஏன்னா உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதியும் 7ஆம் இடத்துல இருக்கிறாரு, உங்களுடைய 7ஆம் வீட்டு அதிபதி அங்க 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருக்கிறாரு. அதனால இந்த குடும்பம் சம்பந்தமான சில முக்கியமான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. நிறைய மனவேதனைகள், அவமானங்கள், சில பேர் kannirasi அன்பர்கள் பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா தேவையில்லாத கொடுமைகளை கூட அனுபவிச்சிருப்பீங்க. அதாவது கணவர் வழி உறவுகள் மூலமாக, அடுத்து பாத்தீங்கன்னா தான் பெற்றெடுத்த பெற்றோர்களே தன்னை இழிவாக பேசக்கூடிய அளவிற்கு சில தேவையில்லாத மன உளைச்சல்களோடு நடமாடிட்டு இருக்கிறீங்க kannirasi பெண்கள். இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த மாதத்திலிருந்து அந்த மிகப்பெரிய ஒரு ரிலாக்ஸ், ரிலீவ்ன்றது கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். உங்களுடைய 12ஆம் வீட்டு அதிபதி தான் 8ஆம் இடத்துல உச்சமாகிறாரு. அதனால கவலைப்படாதீங்க. திடீர் யோகங்கள், திடீர் பண வரவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த kannirasi அன்பர்களுக்கு இருக்க போகுது. வெளிநாட்டு பயணத்துக்கு ஏதாவது முயற்சி செஞ்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்குண்டான ஒரு யோகமான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும் இந்த kannirasi அன்பர்களுக்கு. வெளிநாட்டுக்கு எஸ்கேப் ஆகி போகிறது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும் இந்த kannirasi அன்பர்களுக்கு. இங்கே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத குடும்ப பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு டைமாகவும் இருக்கும் இந்த காலகட்டம். அதனால வெளிநாட்டுக்கு போறது, குடும்பத்தை பிரிந்து போறது, இதெல்லாம் இருந்தது. மேடம் குடும்பத்தை பிரிஞ்சு போங்கன்னு சொல்றீங்க, அது என்ன மேடம் தவறா சொல்றீங்க அப்படின்னு கேட்க கூடாது. அதாவது குடும்ப நபர்களை விட்டு பிரிந்து வெளியூர்ல போய் வேலை செய்யறது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய சூழ்நிலை, வேலையின் சூழ்நிலை காரணமாக நீங்க அந்த மாதிரி பயணிப்பது, இதெல்லாமே வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த kannirasi என்பர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு மாதமாகத்தான் இருக்கும். எங்களுடைய கடன்கள், எங்களுடைய வேலையில இருக்கக்கூடிய இழப்புகள், தொந்தரவுகள் இது எல்லாமே சரியாகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இது எல்லாமே மாறக்கூடிய ஒரு தருணம் தான். கடன் பிரச்சனைகள்ல சிறிய அளவுக்கு உங்களுக்கு கேஸா இருக்கு, ஃபைலிங் அதாவது கம்ப்ளைண்டா இருக்கு, கோர்ட் வழக்குகளா இருக்கு அப்படின்னா அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு ஒரு ஜூன் மாசத்துக்கு மேல ஆயிடும். இல்ல ஒரு ஓரலா இருக்கு அப்படின்னா நீங்க சொல்றதை கேட்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் அந்த கடனில் இருந்து இருக்கக்கூடிய அந்த kannirasi அன்பர்களுக்கு உண்டான ஒரு தொந்தரவுகள் இருக்கும். இதுல இருந்தெல்லாம் வெளியில வரக்கூடிய ஒரு தருணமாகவும் தான் இந்த kannirasi அன்பர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்துல இருக்க போகுது. இந்த ஏப்ரல் மாதத்துல உங்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல ஒரு தொழில் முயற்சிகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதாவது பார்ட்னர்ஷிப் தொழில், திடீர்னு பாத்தீங்கன்னா ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை சேர்ந்து நாங்க தொழில் அமைக்கலாம்னு இருக்கிறோம், அது எங்களுக்கு சாதகமா இருக்குமா அப்படின்னு கேக்குறவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஏன்னா kannirasi அன்பர்கள் நிறைய ஒரு நண்பர்கள் பட்டாளத்தோட தான் எப்போதுமே இருப்பீங்க. அதனால நண்பர்களோடு சேர்ந்து பயணிக்கலாமா நாங்க அப்படின்னு கேக்குறவங்க தாராளமாக பயணிக்கலாம். ஒரு 3 மாதத்துக்கு ரொம்ப கவனத்தோட இருங்க. தேவையில்லாத ஒரு செலவுகளை குறைச்சு கொள்ளுங்க. குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலாகப்பட்டது ஒரு நல்ல ஒரு மேன்மையை அடையக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஏப்ரல் மாதத்துல ஒரு நல்ல ஒரு வசதி வாய்ப்புகளை, வருமானங்களை கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், சுயஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.